வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சிவகாமியின் சபதம் என்ற புத்தகத்தோட விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து எழுதியவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி. இவரை நம்ம வந்து கல்கின்னு கூப்பிடுவோம். இவர் வந்து ஒரு செய்தியாளர், விமர்சகர், எழுத்தாளர்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த புத்தகம் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். இதை நிஜமாலே இவர் கற்பனையால் தான் எழுதினாரா அப்படின்ற நம்ம ஒரு கேள்வியை கேட்க வைக்கும். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நான் வந்து புத்தகத்தை படித்து முடித்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் எப்படி இப்படி ஒரு கதையை எழுதுனாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ வியக்க வச்சது இந்த புத்தகம். இப்படிப்பட்ட புத்தகத்தை எழுதிய கிருஷ்ணமூர்த்தி ஐயாவை பற்றி நம்ம சில விஷயத்தை பார்க்கலாம். இவர் 35 சிறுகதை, நாவல்கள், தொகுதிகள், கட்டுரைன்னு பலவற்றை எழுதியிருக்காரு. இவர் எழுதிய பொன்னியின் செல்வன்ற நாவல் தான் மிகப்பெரிய புகழ் பெற்றது. ஏன் அந்த படம் ரிலீஸ் ஆகுன்னு அதை கதை படிக்கணும்னு தான் படித்து, இவ்வளோ நல்ல கதையா, இந்த ஆத்தர் வேற என்னென்ன கதைலாம் எழுதியிருக்காருன்னு பார்க்கும்போது தான் சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவெல்லாம் வந்துச்சு. சரி ஓகே படிக்கலாமே, படித்து தான் பார்ப்போம் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது தான் இப்படி ஒரு பிரம்மாண்டமான கதையை நான் படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு பொதுவாகவே நம்ம தமிழ் வரலாறு பற்றிய, அதாவது நம்ம அரசர்கள் அவங்களோட கதையை படிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு கதை சொல்லி தான் எல்லாமே செஞ்சுருக்காங்க நம்ம தாத்தா பாட்டி. அதே மாதிரி நம்ம தமிழர்களோட பெருமை இது எல்லாமே படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படி நான் படித்த புக்கு தான் பொன்னியின் செல்வன். அதுக்கப்புறம் அதிலிருந்து ஆரம்பித்தது தான் இந்த சிவகாமியின் சபதம். இந்த கதையை நான் ஏன் படிக்கணும்னு நினச்சேன்னா, இந்த கதையில் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக வந்து நரசிம்ம பல்லவன் இருக்கார். இவர் தான் வந்து இந்தியாவில் இருக்க மிக சிறந்த சிற்பக்கலை மையமான மகாபலிபுரம் உருவாக்க ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். அதனால் இது என் ஆர்வத்தை தூண்டி இந்த புக்கை படித்து பார்ப்போமேன்னு தான் படிக்க ஆரம்பித்தேன். இப்போ நம்ம சில முக்கியமான கதாபாத்திரத்தை பற்றி பார்ப்போங்க. முதல்ல கதாநாயகியான சிவகாமியை பற்றி பார்ப்போம். இவ வந்து ஒரு மாய நடனக்காரியாக கூறப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் பரதநாட்டியத்தை உருவாக்குனவங்களே கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு தோரணத்தையும் நுணுக்கங்களையும் வந்து இவளால் சித்தரிக்க முடியும். இவ தான் நம்ம நரசிம்மவர்மனோட காதலி. இவ வந்து சிற்பியின் குடியிருப்பில் தனியாக இருக்கா. இவ கூட வந்து ஒரு கிளியும் மானும் எப்போவுமே சுற்றிட்டு இருக்கோங்க. இவளோட புகழ் தொலைதூர நாடுகளுக்கு பரவி இருக்கு. இவ நடனத்தை காண பல நாட்டில இருந்து பல மக்கள் வருவாங்க. அடுத்து நம்ம மகாராஜாவான மகேந்திரவர்மனை பற்றி பார்ப்போம். கல்கி இவரை வந்து ஆயக்கலையில் சிறந்தவராகவும் அவைகளை வந்து விரும்பி வளர்ப்பவராகவும் வந்து சித்தரித்திருக்கிறாங்க. இவர் வந்து மிகவும் அறிவு கூர்மையான ஒரு மனுஷன். இவர் காலத்தில் தான் மாமல்லபுர சிற்பங்கள் வந்து அழகுற்றது. இவர் வந்து சமய ஒற்றுமையை விரும்புவார். அடுத்து நரசிம்ம பல்லவன். இவர் தான் வந்து மகேந்திரவர்மனோட பையன். இவர் தான் நம்ம கதாநாயகி சிவகாமியோட காதலன். இவர் தன்னோட காதலை வெளிப்படுத்துகிற மாதிரி, நான் சிவகாமியை தான் கல்யாணம் செஞ்சுப்பேன், அவளை திருமணம் செய்யணும்னா நான் என் சிம்மாசனத்தை கூட விட தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்தவர்.
அடுத்ததாக நாகநந்தி தாங்க. இவரை புத்த பிரிக்ஷன்னு சொல்லுவாங்க. புத்தர் பிரிக்ஷனாலே நம்ம வந்து ஒரு சாந்தமான அமைதியான மனுஷங்கன்னு தான் வந்து ஞாபகம் வரும். ஆனால் இவரை பார்த்தாலே ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. இந்த மனுஷன் என்னதான் பண்ணுறான்னு யோசிக்க வச்சுட்டே இருக்கும் இந்த கதை. இவர் ரொம்பவுமே ஒரு மர்மமான நபராக இருப்பார். கடைசியில் இவர் யார், இவர் என்னென்னலாம் செய்கிறாருன்னு தெரிய வரும் பாருங்க, அப்போதான் மண்டையே வெடிக்கும். அதுக்கப்புறம் யார்? நம்ம பரஞ்சோதி தான், நம்ம கதையோட நாயகன். இவன் போக்கில் தான் கதையே போகுதுங்க. இப்போது இந்த கதாபாத்திரம்லாம் என்ன செய்தி உறுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, மரியாதை, அன்பு, அப்புறம் நட்பு. இதுதான் நாவல் போக்கில் இயங்கும் முக்கியமான கருப்பொருட்கள். இந்த கதை தான் வந்து ஆசிரியர் எழுதிய இன்னொரு பார்த்திபன் கனவுன்ற ஒரு புத்தகம் இருக்குது. அதோட ஒரு முன்னுரை கதை தான் வந்து சிவகாமியின் சபதம். ஸோ இந்த கதை மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தகங்களில் இது மிகவே ஒரு சிறந்த புத்தகம்னே சொல்லலாங்க. ஸோ இந்த கதை வந்து 7ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவில் இருக்க பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் மற்றும் புள்ளி விவரங்களை வச்சு அமைக்கப்பட்டுள்ளது. மரியாதை, காதல், நட்பு இதெல்லாம் வந்து நாவலில் சொல்லும் முக்கியமான கருப்பொருட்கள். நாவலோட கடைசியில் ஏற்கனவே நான் சொல்ல மாதிரி இது ஒரு கற்பனை கதையா அப்படின்னு நம்மளை ரொம்பவே பிரமிக்க வச்ச ஒரு கதை இது. இந்த கதை ரொம்பவே அழகான முறையில் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. இது வந்து நம்மளுக்கு படித்து முடிச்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு உண்மை கதைன்னு நம்ம மனசு சொல்லும். ஆனால் நம்மளுக்கு தெரியும் இது கற்பனை கதை தான்ட்டு. இந்த கதை கொண்டு போகக்கூடிய அழகை பார்க்கலாம். ஒரு அழகான மாலையில் பரஞ்சோதி ராஜ்யத்துக்கு செல்லும்போது தான் நம்ம புத்த பிரிக்ஷுவை பார்க்குறோம். அதாவது நம்ம நாகநந்தி. அங்கே கதை ஆரம்பித்து பரஞ்சோதியோட வாழ்க்கையில் புது அத்தியாயம் தொடங்குற மாதிரி நம்ம கதையும் தொடங்கி அதிரடி ஏமாற்றம், நம்பிக்கை, குழப்பம், நட்பு, துணிச்சல், பக்தி, ராஜதந்திரம், கலை மீதான காதல், துணிச்சல், புத்திசாலித்தனம் இப்படின்னு முன்னோக்கி போயிட்டே இருக்கு. இந்த கதை ஒரு அழகான மாலை நேரத்தில் ஆரம்பித்து சொல்ல முடியாத ஒரு சோகத்தோட போய் முடியும். ஒட்டுமொத்தமாகவே நம்ம கல்கி ஐயாவோட எழுத்து நடையே ஒரு தனி ரகந்தாங்க. இந்த புத்தகத்தை 15 வயசுக்கு மேலே இருக்கவங்க படிக்கலாங்க. இது கிருஷ்ணமூர்த்தி ஐயாவும் சதாசிவம் ஐயாவும் ஆரம்பித்த ஒரு வார இதழில் கிட்டத்தட்ட 2 வருஷமாக இந்த கதை ஓடி இருக்கு. இது நிறைய ஆன்லைன் தளங்களையும் பெரிய புத்தக கதைகளையும் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.